ஒரு குடும்பம்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கணும். எப்போ மகிழ்ச்சி பாதிக்கப்படுதோ நீங்கள் நல்லா அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் வந்து அது மனிதர்களாலே அல்ல. இப்போ இவங்க ஒன்றா தான் இருந்தாங்க, அஞ்சு வருஷம் நல்லா தானே இருந்தாங்க. திருமணமாகி அஞ்சு வருஷம் மாமியார் மருமகள் நல்லா இருந்தாங்க. திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, திடீர்னு தான் ஒரு மாற்றம் வருது. அப்போ இவ்வளோ நாள் நல்லா இருந்தாங்க, ஏன் அப்படி அப்படின்னு கேட்டால், நம்முடைய எதிராளியாக இருக்கிற பிசாசு என்று ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நான் சொன்ன ஆவிக்குரிய உலகத்தில் கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிராளி பிசாசு. அவன் வந்து குடும்பமாக சந்தோஷமாக இருப்பது பிடிக்கவே பிடிக்காது. ஆண்டவர் நம்ம சந்தோஷமாக இருக்குன்னு விரும்புகிறாரு. சாத்தான் அந்த சந்தோஷத்தை கெடுக்க என்ன உண்டோ அதெல்லாம் செய்வான். அவன் உள்ளே நுழைந்து முறுமுறுப்பை உண்டாக்குவான். சின்ன பிரச்சனையை பெருசாக்கி நல்லா இருந்தவங்களை அவனுடைய சமாதானத்தை கெடுத்து குடும்பத்தின் மகிழ்ச்சியை கெடுத்து விடுவான். அதனால் குடும்பத்துக்கு எதிரி பிசாசு தான். நிறைய பேர் என் மாமியார் தான் திடீர்னு, என் மருமகள் தான் இப்படி, அப்படி கிடையாது. அவனுக்கு பின்னால் நின்று கிரியை செய்கிற அந்த பொல்லாதாவி சாத்தான் அவன்தான் ஏதாவது ஒருத்தர் மூலமாக கிரியை செய்கிற. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் சரியில்லை, நீங்கள் ஜெபம் பைபிள் வாசிப்பு சரியில்லைன்னா உங்களை ஈஸியாக உங்களை கேப்சர் பண்ணிடுவான். எரிச்சலை உண்டாக்குவான், கோபத்தை உண்டாக்குவான், கடினமான வார்த்தைகளை பேச வச்சிருவான், மற்றவங்களை காயப்படுத்த வச்சிருவான். அதுலேருந்து விரிசல் ஆரம்பிச்சிரும். அதனால தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப ஜெபம், பர்சனல் ப்ரேயர், ஆண்டவரோட ஐக்கியத்தை காத்துக்கொண்டு இது நம்ம குடும்பம், அது ஆண்டவர் தலைவர், சாத்தான் உள்ள நுழைய இடம் கொடுக்கக்கூடாதுன்னு கவனம் செலுத்தணும். சப்போஸ் அப்படி நடந்துட்டு ஒரு பிரிவினை வந்துட்டு, இப்போ பாருங்கள், தாயும் மகளும் அந்த மருமகளை சண்டை போட்ட உடனே பாதிக்கப்படுறது யார்? கணவன். அவன் பாருங்க என்ன செய்கிறது, இந்த பக்கம் தாய், இந்த பக்கம் மனைவி, ரெண்டு பேருமே விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் நிம்மதியாக இருக்க முடியல. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்ட சின்ன சின்ன காரியத்தை பெருசாக்குறாங்கன்னா ஆண்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுவார். அவன் பாருங்க கடைசியில் மனைவியை கூட்டிக்கிட்டு போயிட்டார், வீட்டை விட்டே போயிட்டார், அம்மா கிட்ட சொல்லாமலே. சரி, அவங்க மற்ற சகோதரர்லாம் இருக்காங்கல்ல பார்த்துக்குவாங்கன்னு போயிட்டார். ஆனால் இந்த தாயினுடைய உள்ளத்தில் சமாதானம் போயிட்டு. அப்போ ஆண்டவர் பேசுகிறார் பாருங்க, ஆண்டவர் உணர்த்துகிறார், நீ போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி. ஒருவருக்கொருவர் மன்னிப்பது, ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கேட்பது, அதுதான் வந்து தாழ்மை. இந்த மன்னிப்பு கேட்கணும்னா தாழ்மை இருந்தால் தான் மன்னிப்பு கேட்க முடியும். நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நான் என்ன தப்பு பண்ணேன், அவங்க தானே என்ன திட்டினாங்க, அவங்க தானே என்ன பேசுனா, இப்படியெல்லாம் நம்ம பேச வரைக்கும் குடும்ப சமாதானம் பாதிக்கப்படும். நம்ம தப்பே பண்ணலைன்னு தெரிஞ்சால் கூட, சரிம்மா நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிக்கேன்னு நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டுட்டா அங்கே பிசாசு விலகி ஓடிடுவான். உங்களுடைய குடும்பத்துக்குள்ள அன்பு ஐக்கியம் வந்துவிடும். நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே அந்த மகிழ்ச்சியான ஒரு அன்பு ஐக்கியம் இருக்குதான்னு சிந்தித்து பாருங்கள். நல்லா தான் இருந்தோம் ஆரம்பத்தில், இப்போ எங்களுக்குள்ள அது இல்லைன்னு சொன்னால் உங்களை தாழ்த்தி மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகுங்க.
இயேசு மகிமைப்படுவார். உங்கள் குடும்பத்தில் இந்த மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால பாதிக்கப்படுறது உங்கள் பிள்ளை தானே. நீங்கள் மாமியார்னு கெத்து காமிக்கிறதுனால பாதிக்கப்படுவது உங்களுடைய பிள்ளை. அவங்க சமாதானத்தை இழந்துருவாங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து இதெல்லாம் மனதில் கொள்ளணும். அதனால் ஒரு குடும்பம்னு வந்தால் அதில் ஒருவருக்கொருவர் மன்னிக்கணும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கணும். இதில் மாமியார் மருமகளை பற்றி ரூத்தின் சரித்திரத்தில் அழகாக பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. நகோமி என்கிற மாமியார், ரூத் என்கிற மருமகள். மா மாமியார் என்ன சொல்கிறா, மகளேன்னு தான் மருமகளை அழைக்கிறாங்க. அந்த மருமகளும் அவளை தாயை போல நேசித்து தாயினுடைய ஸ்தானத்தில் வைத்து உதவி செய்கிறதெல்லாம் பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு மாமியார் மூலமாக நிறைய பிரச்சனை வருதுன்னு இன்றைக்கி பார்க்குறோம். எல்லாருக்கும் அல்ல, நல்ல மாமியார் மருமகளை பிள்ளை மாதிரி வைத்து சந்தோஷமாக இருக்கிற குடும்பங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் பெரும்பாலும் இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை நிறைய குடும்பத்தின் சமாதானத்தை குலைத்து குடும்பங்களை உடைவுக்கு நேராய் கொண்டு போய் விடுகிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன ஏற்கனவே ஒன்று பயம். நிறைய பேருக்கு என்ன பயம்னா, என் மகனை இவ பிரித்து கொண்டு போயிடுவாளோ, ஏன்னா இது வரைக்கும் மகனை சார்ந்து வாழ்கிறோம், மகன் சம்பாதிக்கிறான், மகனை ஏன்ட்டு தான் பணத்தை கொண்டு வந்து தருவான், நான் தான் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறேன். இப்போ அவள் வந்துட்டாளே உள்ள, இனிமேல் அவன் சம்பளத்தை கொண்டு போய் மனைவி கையில் கொடுத்துருவானோ, இனி அவங்க தான் எல்லாம் ஆயிடுவாங்களோ, அப்போ என்ன ஒதுக்கிடுவாங்களோ, என்ன யார் கவனிப்பா, இந்த ஒரு வேண்டாத ஒரு பயம் நிறைய பேருக்கு. இந்த தாய்மாருக்கு இந்த பயம் சாத்தான் உள்ளத்தில் உண்டாக்கி தான் குடும்ப சமாதானத்தை கெடுத்து விடுகிறான். அதுக்கு ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் பெரியவங்க என்ன சொல்லணும், நாங்கள் வந்து ஒன்றை நம்பி இல்லை, நீ மனைவி நல்லா இருங்க, ஏன் நான் கர்த்தரை நம்பி நாங்கள் இருக்கிறோம், ஆண்டவர் எங்களை கவனித்து, இந்த விசுவாசத்துக்குள்ளே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த பிரச்சனை வர பயமே வராது. சாத்தான் இந்த பயத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து தான் இது காரணமில்லாத வேண்டாத பயத்தினால உங்களுடைய மருமகளை வெறுக்கும்படி செய்து விடுகிறான். அல்லது உங்களுடைய அவங்களுக்குள்ள உரசலை உண்டாக்கி, அப்போ எப்பவுமோ அந்த மகனுக்கு ம வந்து பிரச்சனையாக இருந்தால் என் கூட அட்டாச்மெண்ட்டாக இருப்பான் அப்படின்னு ஒரு தவறான எண்ணத்தில் தான் நிறைய தாய்மார் இதில் ஈடுபடுவார். மாமியார்கள் மருமகள் உரசலுக்கு முக்கிய காரணம் பயம். நீங்கள் ஏன் பயப்படணும்? அவங்கள மகளை போல் நேசித்தீங்கன்னா எதுக்கு பயப்படணும்? நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொண்ட பயம் தேவையில்லை, அதை அறிந்து கொள்ளுங்க. ரெண்டாவது பணம். இந்த பண ஆசை, என்ன கொண்டு வந்தேன், என்ன கொண்டு வந்தேன், எவ்வளோ நகை போட்டேன், நான் அது கொண்டு வந்தேன், இது கொண்டு வந்தேன், நீ என்ன கொண்டு வந்த, பண ஆசை. அதனால் மருமகளை வாழ விடாதபடி கொடுமைப்படுத்துகிற மாமியார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாக இருக்கிறது, அதுக்கு இடம் கொடுக்காதுங்க. பணமாக முக்கியம், குடும்பத்தில் சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி. பணம் ஆண்டவர் வந்து ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க நினைச்சு எவ்வளோ நேரமாகும்? அதனால் இந்த பண ஆசைக்கு இடம் கொடுக்காதுங்க. மூன்றாவது அறியாமை.
நிறைய அறியாமை. என் மாமியார் என்னை இப்படி தான் வச்சுருந்தாங்க, என்னை கொடுமைப்படுத்தினாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க, என்னை இப்படி தான் நடத்தினாங்க. அதனால் உண்டாகிற சில பாதிப்பு தன்னுடைய மருமகளுக்கு அந்த பாதிப்பை உண்டாக்குகிற இருதயம் சில மாமியாருக்குள்ளே வந்துடும். அவங்களுடைய வந்து சைக்காலஜிக்கலாக அந்த பாதிப்பு சிலருக்குள்ளே வந்துடும். என் மாமியார் என்னை இப்படி தான் நடத்தினாங்க, என் மாமியார் இப்படி தான் கொடுமைப்படுத்தினாங்க, அதனால நான் இதை செய்வேன். ரெண்டாவது, இப்போ அவங்க கணவர் வந்து இவங்க குடும்ப வாழ்க்கையில் கணவர் அமைதியாக இருப்பார், சந்தோஷமாக வச்சுருந்தாலும் சில காரியம் அந்த காலத்துக்கு ஏற்றபடி இருப்பாங்க. இப்போ உள்ள தலைமுறையில் வந்து அவங்க ஜாலியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, வித்தியாசமாக இருப்பாங்க. சில மாமியாருக்கு அதை பார்த்தா பொறாமையாயிரும், என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, சொந்த பிள்ளை சந்தோஷமாக இருக்கிற சில தாய்க்கு கூட பிடிக்காது. அதனால மருமகளை பற்றி குறை சொன்னாதான் மகன் வந்து இதில் ஈடுபடுவான்னு சொல்லி பிரச்சனை உண்டாக்கிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக இன்றைக்கு நடக்கிற விஷயங்கள். ஏன்னா நிறைய ஃபேமிலி கவுன்சிலிங்க்கு பலர் வருவாங்கல்ல, அவங்கள்ட்ட பேசும்போது அறியும் போது கண்டுபிடித்த காரியங்கள். அப்போ சில சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டு அதனால் மருமகளை சந்தோஷமாக இருக்க விடக்கூடாது. நான் இந்த மாதிரிலாம் இல்லையே, என் கணவர் எனக்கு இப்படிலாம் வாங்கி கொடுக்கல செய்யலையே, இவங்க மாத்திரம் பைக்கில் போடுறாங்க சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு அதை சொந்த மகன் சந்தோஷமாக இருப்பதை பொறாமையாக பார்க்குற தாய்மார்கள் உண்டு. நீங்கள் அப்படி இருந்தால் விடுதலை பெற்றுக்கொள்ளணும். அவங்களுக்குள்ள ஒரு அது ஒரு மாதிரி ஒரு ஆவியனுடைய கிரியை, ஆண்டவரே அதை என்னை விட்டு விலகட்டும், என் பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கட்டும்ன்ற நல்ல இருதயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அதனால் ரெண்டு பேருக்குமே பங்கு இருக்குது. ஒரு மாமியார் மருமகள் ரெண்டு பேருக்குமே ஒரு சமாதானத்தை காத்துக்கொள்வதில் பங்கு இருக்கிறது என்பதை கவனம் செலுத்தணும். இப்போ என்னுடைய ஊழிய பாதையில் பலர் வந்து சந்தித்து பேசினதில் சில காரியம் மனதில் நிற்கும். அப்படியே ஒரு சமயம் ஒரு தாயார் வந்தாங்க. வந்து ரொம்ப வேதனையோடு வந்து, ஐயா என் மகனுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு கேட்டாங்க. கிராமத்துலேருந்து ஒரு தாயார் தான். என்னம்மா மகனுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டால், என் மருமகளை நேசிக்க மாட்டேங்கிறான், என் மகள் மருமகளை திட்டிக்கிட்டே இருக்கிறான், அவள் பாவம் ஐயா, அந்த பிள்ளை வந்து வாழ வந்திருக்கிற பிள்ளை, என் க என் மகன் வந்து என் மருமகளை நேசிக்க மாட்டேங்கிறான், திட்டிக்கிட்டே இருக்கான், கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறான், அதனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த பிள்ளை பொறுமையாக தான் இருக்குது, ஆனால் எனக்கு கஷ்டமாக இருக்குது, என் மகனுடைய உள்ள மாறணும், என் மருமகளை அவன் நேசிக்கணும், அன்பாக வச்சுருக்கணும் ஐயா, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. இப்படிப்பட்ட மாமியார்களையும் என் ஊழிய பாதையில் நான் பார்த்துருக்கிறேன். அவங்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு சமயம் ஒரு தாயார் வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என் மகன் வந்து மகன் வீட்டில் இருக்காங்க, பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, என் மகன் வீட்டில் இருக்கிற என் மகன் வந்து என்னை திட்டிக்கிட்டே இருக்கான், ஏசிக்கிட்டே இருக்கிறான், என் வீட்டில் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், உங்களுக்கு வேறு பிள்ளைகள் இருக்காங்களா? ஆமாம், வேறு பிள்ளைகள் இருக்காங்க, அவங்ககிட்ட போங்க, எதுக்கு இந்த மகன் வீட்டில் இருக்கணும்? இந்த மகன் தானே உங்களை திட்டிக்கிட்டே இருக்கான், உங்களை ஏசிக்கிட்டே வேதனைப்படுத்துகிறான். இன்னொரு மகன் இருக்கால, அவங்க வீட்டில் போய் நீங்கள் சந்தோஷமாக இருங்கன்னா அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க? என் மருமகள் ரொம்ப நல்லவா ஐயா, என் மருமகள் என்னை தாயை மாதிரி வச்சுருக்கிறான், அவளை விட்டுட்டு எப்படி போகிறது?
எப்படி மருமகள் எப்படி பாருங்க, அப்படி மருமகளை குறித்து சாட்சி சொல்லி மருமகளால் சந்தோஷப்படுகிற மாமியார். இதையே என் ஊழிய பாதையில் பார்த்துருக்கிறேன். என் மருமகள் ரொம்ப நல்லவா, என்னை தாயை மாதிரி வச்சுக்கிறான். அவளை விட்டுட்டு எப்படி பாருங்க சொல்ல, அத்தை நீங்கள் போயிடாதுங்க, என் கூட இருங்க, அவங்க மகன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி நேசிக்கிற மருமகள். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் குடும்பத்தில் எப்படி இருக்குது? யோசித்து பாருங்கள். இன்னொரு சமயத்தில் ஒரு தாயார் வந்த பாருங்க, அவங்க வினோதமான ஒரு காரியம் சொன்னாங்க. ஐயா, என்னுடைய மருமகளுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். நான் என்னையும் கணவரையும் அவளுக்கு பிடிக்காது, அதனால் மே திருமணமாக்கி வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை என் மகன்கிட்ட சொல்லி, என் மகனுக்கு தெரியும், எங்களை பற்றியும் தெரியும், அவளை பற்றி, ஆனால் பிரச்சனை உண்டாக்கிட்டே இருப்பான். அதனால் வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு, ஒன்றுமில்லாத பெருசாக்கி ஏதாவது பண்ணுவான். என்ன நாங்கள் கூட இருக்கிறத அவள் விரும்பலை. அதனால் நாங்கள் பார்த்துட்டு சரி பிள்ளைகள் நல்லா இருக்கட்டும், என் மகன் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் வந்து வீட்டை விட்டு வந்துட்டோம். மகன் இருக்கட்டும் அந்த வீட்டிலன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து வெளியில் வாடகை வீடு எடுத்திருக்கிறோம். நானும் என் கணவரும் இருக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவா. நாங்களும் சொல்லிட்டோம் மகன்கிட்ட, ஒன்றும் வேண்டாம்ப்பா, எங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், எங்களுக்கு பென்ஷன் வருது, ரிட்டையர்மெண்ட்டு பென்ஷன் வருது, அது எங்களுக்கு போதும், அதை வச்சுக்கிட்டு நாங்கள் வாழ்ந்து கொள்ளுவோம், நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு நான் சொல்லிவிட்டு நாங்கள் தனியாக இருக்கிறோம் ஐயா. நான் மகன் வீட்டுக்கு அடிக்கடி போக மாட்டேன், நான் போகிறத விரும்புகிறது இல்லை, அதனால நாங்கள் தனியாக இருக்கிறோம். என் மரு மகன் வந்து பார்த்துட்டு போவான், எங்களுக்கு வரக்கூடிய பென்ஷன் பணத்தை வச்சு நாங்கள் நல்லா இருக்கிறோம். நான் சொல்லிவிட்டேன், நீ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் கல்யாணம் பண்ணேன், நீங்கள் நல்லா இருங்கப்பா, நாங்கள் இருக்கிறது அவளுக்கு பிடிக்கலைல்ல, நாங்கள் ஒதுங்கி இருக்கிறோன்னு சொல்லி இருக்கிறோம். ஆனாலும் என் மகன் அவள் கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறான், ஒரு நிம்மதியாக வீட்டில் இருக்க விட மாட்டேங்கிறா. அவளுடைய சுபாவம் ஒரு மாதிரி இருக்கு. எப்பவும் நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம், எங்களுக்கு அவளுக்கு சம்மந்தமே, ஆனாலும் இன்னும் எங்களை பற்றி பேசி என் மகனை துக்கப்படுத்தி, அதனால் மகன் வந்து அடிக்கடி வேதனைப்படுறான், இந்த மாதிரி இருக்கிறாள் அம்மான்னு சொல்லி. அதனால் நாங்கள் தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, என் மகளும் மருமகனும் சந்தோஷமாக இருக்கணும்ல, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயா. என் மருமகளுடைய மனது மாறி என் மகன் கூட அவள் நல்லா இருந்தால் போதும், அவள் எங்களை சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் தூரமாக இருக்கிறோம், எங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, எங்களுக்கு குறையில்லை, பென்ஷன் பணம் வருது, அது போதும். என் மகன் அவள் சந்தோஷமாக வச்சுருந்தா போதும், அவங்க நல்லா இருந்தால் போதும், அதுக்காக ஒரு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு தாயார் வந்து சொன்னாங்க. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயமுள்ள ஒரு தாயார். இப்போ உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார்ல, நீங்கள் எப்படிப்பட்ட மாமியாராக இருக்கீங்க, எப்படிப்பட்ட மருமகளாக இருக்கிறீங்க. ஒரு சமயம் ஒரு தம்பி வந்தான். அவன் வந்து வேதனையோடு சொன்னது வினோ இது வினோதமாக இருந்துச்சு. வேறு இருப்பான் என்னன்னு கேட்டான். அவன் சொல்கிறான், என் மாமியார் என்னை வாழ விட மாட்டேங்கிறாங்க. என்னையா சொல்கிற அப்படின்னு கேட்டால், தன் மகளை கொண்டு வந்து தாங்கூட வச்சுக்கிட்டாங்க.
ஏன் என்னையும் அவங்க மகளே வாழ சேர்ந்து வாழ விட மாட்டேங்கிறாங்க. ஒரு குழந்தை வேறு இருக்குது, வாழ விட மாட்டேங்கிறாங்க, என் கூட வந்து வாழ விட மாட்டேங்கிறாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க, அவங்க கொடுமைப்படுத்துகிறீங்களா? இல்லை, என் மனைவி ரொம்ப நல்லவா, என்கிட்ட வந்து பேசும்போது நான் உங்க கூட இருக்க தான் விரும்புகிறேன், ஆனால் என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா. சில வீட்டில் நடக்கும்போது அல்லி ராணி ஆட்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அம்மா அதே மாமியார் அந்த தாய் அப்படின்னா புருஷனே அடக்கி வச்சுருப்பாங்க, அவங்க எங்கள் ஆட்சி தான் நீ. அந்த மாதிரி சில அல்லி ராணிகிட்ட மாட்டிக்கிட்டு சிலர் கஷ்டப்படுறத பார்த்துருக்குறேன். அந்த தம்பி வந்து வேதனையோடு சொல்ல, மனைவி நல்லா நான் ஃபோன் பண்ணால் மனைவி என்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போங்கன்றா, நான் போய் பேசுனா அவங்க அம்மா விட மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது, எங்கள் அம்மாவை மீறி என்னால் ஒன்றும் செய்ய முடியல. இந்த மாதிரி குடும்பமும் இருக்குது பாருங்கள். மகளை வாழ விடாமல் வீட்டுக்குள்ளே முடக்கி வச்சிருக்கிற தாய், அதனால் பாதிக்கப்படுற மருமகன், இப்படி கஷ்டப்படுறவங்களையும் ஒளி பார்க்க முடிகிறாரு. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? கேட்டால் மகளை மிரட்டுறாரு. மிரட்டி நீ போன அப்புறம் உனக்கு பங்கு கிடையாது, அம்மா எதுக்கும் வரமாட்டேன், நீ ஏன் ஒளிஞ்சு போன? அந்த பிள்ளை பயந்து அம்மா சொல்கிறது கேட்டுக்கிட்டே இருக்குது வீட்டுக்குள்ளே. கணவனும் வேணும், கணவர் நல்ல ஒரு வாழ நினச்சா வாழ விடுறதில்லை சில பெண்கள். தயவு செய்து இந்த பாவத்தெல்லாம் செய்யாருங்க. யோசித்து பாருங்கள். மருமகன் தப்பு பண்ணிட்டாருன்னா கூப்பிட்டு ஒப்புரவாகி இனிமேல் ஒழுங்கா இருங்கன்னு சொல்லி அனுப்புங்க. அதை விட்டுட்டு என் மகளை அனுப்ப முடியாது, இனிமேல் என் கூட தான் இருப்பா, நீ எப்படி வேணாலும் போ அப்படின்னு சொல்லி மருமகனை வீட்டுக்குள்ளே வரவிடாமல் விரட்டுகிற சில அல்லி ராணிகளாக இருக்கிறவங்க மனம் திரும்பிருங்க. உங்கள் பிள்ளையினுடைய அந்த அந்த மகள், நீங்கள் வந்து என்ன உன் கணவன் தான் உனக்கு, உங்கள் அம்மா கூட நீ வாழ நினச்சா இன்றைக்கி தெரியாது, இன்னும் பத்து வருஷம் அல்லது இருபது வருஷம் கழித்து தெரியும். அப்போ உனக்கு லேட் ஆயிரும். நீ பண்ண தப்பு இப்போ தெரியாது, ஒரு நாள் தெரிய வரும்போது பிந்தி போயிருக்கும், லைஃபே முடிஞ்சு போயிருக்கும். அதனால் தயவு செய்து உனக்கு கணவன் மனைவி அவங்க தான் குடும்பம், அதான் கத்தர் வச்ச ஒழுங்கு. திருமணமாகி குழந்தைன்னா புருஷனோட தான் இருக்கணும். ஒருவேளை கொடுமைப்படுத்துகிறான், கொலை, அதாவது மரண போராட்டம் இருக்குது, அவங்கள வாழ முடியாதுன்னா ஓகே பரவாயில்ல, பிள்ளையுடைய உயிருக்காக கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. ஆனால் சில பெற்றோர் சின்ன சின்ன காரியத்தை பெருசாக்கி மகளை பாய்சன் பண்ணி மருமகனோட வாழ விடாமல் பிரித்து கொண்டு வந்து வச்சுக்கிடுவாங்க. இந்த மாதிரி மாமியார் இருக்காங்க. மருமகனை மகளோட பேச விடாமல் வாழ விடாமல் தடுக்கிற மாமியார்கள், அதுவும் தப்பு. தயவுசெய்து இந்த பாவத்தில் செய்யாருங்க, கவனமாக இருங்க. இவங்க நினைக்க மகளுக்கு நல்லது செய்கிற மாதிரி நினச்சி தீமை செய்வது. நீங்கள் நினைக்கிறீங்க மகளுக்கு நல்லது செய்கிறேன்னு, இல்லை, தீமை. ஒரு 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 பாருங்கள், ஒரு ஒரு அருமையான மகளுக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. நல்ல கத்தோடைய பிள்ளைங்க, ரட்சிக்கப்பட்டவங்க தான். ஒரு குழந்தை இருக்குது. ஏதோ அந்த மருமகன் வந்து அந்த மகன் வந்து சின்ன பிரச்சனை வந்துட்டு இவங்க மகளை கூட்டி கொண்டு வீட்டில் வச்சுட்டாங்க. அவன் வந்து மனம் திரும்பி சரிப்படுத்தி நாங்கள் ஒழுங்காக இருக்கிறோம், நான் தப்பு பண்ணிட்டு இருந்தால் நீ வந்தால் கூட வீட்டுக்குள்ளே வராத, வெளியே போ.
இனி உள்ளே வராது. ஏன் ஒரு மனுஷன் தப்பானா மனம் திரும்ப மாட்டான்? நான் வந்து மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பினா கூட இல்லை, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும், எங்களுக்கு தான் தெரியும்னு மகளை கூட்டி கொண்டு உள்ளே வச்சுட்டாங்க. ஒரு வருஷம் கடந்துட்டு ரெண்டு வருஷம் கடந்துட்டு அந்த பிள்ளை அப்போ ஒரு மாதிரி சோகமாக இருக்கும். நான் பார்த்துருக்குறேன், ரொம்ப சோகமாக இருக்கும், சந்தோஷமே இருக்காது. ஆனால் பேருக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கும், அவ்வளோதான், முகத்திலே தெரியும் அதெல்லாம். அப்போ ஒரு ஊழியக்காரி அவங்க வீட்டுக்கு ஜெபிக்க போனாங்க. அவங்களோட ரொம்ப பழக்கான ஒரு ஊழியக்காரி. அப்போ இவர்கிட்ட கேட்டால் எப்படிமா இருக்குன்னு கேட்டால், அவள் தனியாக கூட்டிகிட்டு போய் சொன்னால், எங்கள் அப்பா அம்மா எங்கள் வாழ்க்கையை கெடுத்து அழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. நீ என்ன சொல்கிற? உன்னை நல்லதுக்கு தானே வச்சு உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க. இப்போ என்னத்தை பார்த்து என்ன பிரயோஜனம்? என் கணவரோடு என்னை வாழ விடாமல் வச்சுருக்காங்களே. ஏன் உங்கள் அப்பா அம்மாட்ட பேசலாம்? அவங்ககிட்ட பேச முடியாது. அவங்க வந்து எனக்கு நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன் அப்படின்னு அவங்க வந்து என்னை மிரட்டி என் கணவரோட சேர விடாமல் வச்சுருக்கிறாங்க. இவங்க மட்டும் புருஷன் பொண்டாட்டி ஒன்றா போகிறாங்க, ஜாலியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. ஏன் என்ன என் புருஷனை விட்டு என்னை பிரித்து வீட்டுக்குள்ளே என்னை அடிமை மாதிரி வச்சுருக்கிறாங்க. அந்த மகள் சொல்லிட்டு அழுத போது அந்த ஊழியக்கார சகோதரி என்கிட்ட வந்து சொன்னாங்க, பிரதர் இவங்க என்ன கிறிஸ்தவங்க, இவங்க என்ன பைபிள் வாசிக்கிறாங்க, இவங்க என்ன ஊழியம் செய்கிறாங்க, வீட்டுக்குள்ளே மகளை கொண்டு வந்து இந்த மகளுடைய உணர்வை கூட புரிந்து கொள்ள தெரியாத பெற்றோர். அந்த மகதான் புருஷனோட வாழ்றதுனால அனுப்பிட வேண்டியதானே? அந்த பிள்ளையை பாய்சன் பண்ணி வீட்டுக்குள்ளே வச்சு அடிமை மாதிரி வச்சு அந்த பிள்ளை அழுகுது. எப்படி நான் சொல்ல, இவங்கெல்லாம் என்ன கிறிஸ்தவங்க, என்ன பைபிள் வாசி, என்ன ஜெபிக்கன்னு தெரியலன்னு மகளே வேதனைப்படுகிறாள். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே புழுங்கி கொண்டு இருக்கிற பெண் எத்தனை பெண்கள் யோசித்து பாருங்கள். பெற்றோரை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? பிள்ளைகளை வாழ விடாமல் உங்கள் கெத்தை காமிக்கிறீங்களா? பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறதா நினச்சி பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அழிச்சு கொண்டு இருக்கிறீங்களா? வாழ விடுங்க, தப்பு பண்ணாதங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை ஒரு சரிப்படுத்தி வாழ வைக்கிறன்னு காரியம். அதை விட்டு விட்டு சின்ன சின்ன காரியத்தை கூட்டி கொண்டு உள்ளே வச்சுட்டு அவள் அவன் இதே வார்த்தை சொன்னான், இவங்க இந்த வயசில் ஜாலியாக இருக்காங்க, ஜாலியாக போகிறாங்க வர்றாங்க, நான் ரெண்டு வருஷமாக அனாதை மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன், என் புருஷனோட பேசக்கூடாதுன்றாங்க. அந்த அவர் சொன்ன வார்த்தையை கவனிங்க, அதுக்குள்ளே இருக்கிற வேதனையை கவனிங்க. தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கி நிறைய பெற்றோர் இந்த பாவத்தை பைபிளும் வாசித்துக்கிட்டு ஜெபமும் பண்ணிக்கிட்டு ஊழியமும் செய்துக்கிட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வாழ விடாமல் கெடுத்து கொண்டு இருக்கீங்களா? பிள்ளை கூட்டு உட்கார வச்சு பேசுங்க, நீ என்ன விரும்புகிற? அவளையும் அடிமை மாதிரி கத்த சொல்கிறார் கத்த சொல்கிறார், நீ இப்படி தான் இருக்கணும். நீ நீங்கள் மட்டும் புருஷன் பொண்டாட்டி ஜாலியாக இருக்கிறீங்க, பிள்ளையை வாழ விடாமல் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறீங்க, பாவம் செய்கிறீங்க. நிறைய பெற்றோர் இந்த தவறை செய்து கொண்டு இருக்கிறீங்க. ஒழுங்கா பிள்ளைகளை வாழ விடுங்க. அவங்களுக்குள்ள ஒரு சில ஒரு அடுத்த நேரம் சரியாயிரும், அவ்வளோதான். இதுக்கு உள்ள நுழைஞ்சி இதில் நீங்கள் அதில் வேறு ஜெபம் பண்ண கத்தர் வெளிப்படுத்த சொல்லி பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அழிக்காதங்க. தயவுசெய்து. இன்றைக்கி தெரியாது மகளே, இப்போ வந்து புரு ம தாய் தப்பனை உதறிட்டு புருஷனோட போயிரு, இப்போ தெரியாது, இன்னொரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு நீ ரியலைஸ் பண்ணும்போது உன் வாழ்க்கையை முடிஞ்சு போயிருக்கும்.
நீ துக்கப்பட்டு துக்கப்பட்டு உனக்குள்ளே புழுங்கி புழுங்கி வாழ்ந்து வேதனைப்பட்டு கொண்டே இருக்கணும். எதுக்கு அந்த வாழ்க்கை? தைரியமாக நில்லை. கர்த்தர் எனக்கு கொடுத்த கணவன், அவரோட தான் சேர்ந்து வாழ்வேன், நீங்கள் எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு புருஷன் நல்லா வச்சிருப்பான்னு கான்ஃபிடென்ட் வந்துட்டு அவங்களோட போய் ஜாயின் பண்ணிக்க, அதான் உனக்கு நல்லது. நிறைய குடும்பங்கள் இப்படி பாழாக்கப்படுகிறது, வேதனை. யோசித்து பாருங்கள், நீங்கள் எப்படிப்பட்ட மாமியாராக இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட பெற்றோராக இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோட பேசுகிறார்ல, சாக்கு போக்கு சொல்ல இடம் இல்லை. நிறைய பெற்றோர் மகளை கூட்டி கொண்டு வீட்டில் வச்சுக்கிட்டு வருஷ கணக்காக பிள்ளைகளுக்கு நான் நீங்கள் சேலை வாங்கி கொடுத்துட்டா போதுமா, சாப்பாடு கொடுத்துட்டா போதுமா, அது அது ஒன்று தான் வாழ்க்கையா? அந்த பிள்ளைகளுக்கு ஒரு உணர்வு, என் கணவரோட அதில் அந்த அந்த வாழ்கிற அந்த வாழ்க்கை அதை உங்களால் கொடுக்க முடியுமா? பிள்ளையுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிற பெற்றோர், தயவுசெய்து நீங்கள் யோசிங்க. இந்த நாளில் ஜெபம் பண்ணுங்க, சரி பண்ணுங்க. யார் சரியாகணும்? மாமியார், மருமகள், பெற்றோர் யாராக இருந்தாலும் குடும்ப சந்தோஷத்தை கெடுக்க யார் காரணமாக இருந்தாலும் மனம் திரும்பி ஒப்பு கொடுங்க. அப்படியே கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிங்க. தகப்பனே, இன்றைக்கு குடும்பங்களை பாழாக்குகிற, சமாதானத்தை கெடுக்கிற, மகிழ்ச்சியை கெடுக்கிற பொல்லாத சாத்தானை நான் கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரை, பெற்றோரை தொடும், மாமியாரை தொடும், மருமகளை தொடும், கணவனை தொடும், யார் மூலமாக குடும்ப சமாதானம் சந்தோஷம் பாதிக்கப்பட்டாலும் அவர்களை உணர்த்துவீராக, மனம் திரும்புதலை உண்டாக்குவீராக, ஒரு மாற்றத்தை குடும்பத்துக்களை கொடுப்பீராக. சந்தோஷமாக மன மகிழ்ச்சி அவருடைய வாழ்க்கையில வரும்படி ஆண்டவர் கிரியை செய்வீராக. சாத்தானுடைய கிரியை முடக்கப்பட்டு போகட்டும். குடும்பங்களுக்குள்ளே சந்தோஷம் மகிழ்ச்சி மறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.